Hi friends, welcome to Kavitha lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரியாணி செய்கிறது தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஊருக்கு திருவிழாவுக்கு வந்திருந்தோம் இல்லையா, அங்கே தாங்க பிரியாணி செய்கிறத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வந்து விறகடுப்பில் தாங்க செய்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து டபரா வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நெய் கொஞ்சம் ஊற்றி அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு பொன்னிறமாக வதக்கிட்டு கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் தூள் போட்டுட்டு, நம்ம வந்து தனி மிளகாத்தூள் மட்டும்தாங்க போடுறோம். வேறு எந்த விதமான மசாலாவும் எதுவுமே நம்ம போடலை. தனி மிளகாத்தூள் மட்டும்தான் போடுறோம். போட்டுட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அதிலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போடணுங்க. தக்காளி போடுற வீடியோ வந்து எடுக்கலை. தக்காளி போட்டுட்டு தக்காளி போட்டதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நல்லா மூடி தட்டு போட்டு மூடி நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி வெந்ததுக்கப்புறம் தயிர் சேர்க்கணுங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு சிக்கன் போடணும். சிக்கன் நல்லா சேர்த்துட்டு சிக்கன் போட்டு நல்லா பாதி ஒரு நல்லா பாதி அதிலே வந்து நல்லா வெந்துடணும். தட்டு போட்டு நல்லா மூடி நல்லா வேக வச்சு எடுத்துட்டோங்க. வேக வச்சு எடுத்துட்டு அரிசி வந்து அரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டுங்க. நாங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் போடல, புல்லட் அரிசி வந்து பிரியாணி அரிசிலேயே புல்லட் அரிசின்ட்டு அந்த அரிசி தான் வாங்கிட்டு வந்து போட்டோம். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு கப்புக்கு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா வந்து அரிசி சேர்த்தோங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம். கிண்டி விட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் வாழை இலை போட்டு நல்லா மூடிட்டோங்க. வாழை இலை போட்டு டம் போட்டு மூடிட்டோம். மூடிட்டு நல்லா அந்த வாழை இலையும் போட்டு மூடி வச்சதுனால செம்ம வாசனையாக இருந்துச்சுங்க. இந்த பிரியாணி உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்கன்றது கமெண்டில் சொல்லுங்கள். பிரியாணி வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என் நடுத்தங்கச்சி வந்து உள்ள கேஸில் வந்து சாப்பாடு, ரசம், சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி எல்லாம் அவள் செஞ்சுட்டு இருந்தா. அவள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலியில் அப்புறம் எல்லோரும் கூப்பிட்டு சாப்பிட்டாங்க. சாப்பாடு போட்டோம், சாப்பிட்டாங்க எல்லோரும். நல்லா குட்டீஸ்லாம் வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Como para preparar todo, ¿verdad? Y poder ir a pedir cualquier cosa para
Y también.